பாகிஸ்தான்ல புள்ளை அழுகுது, ஆட்டுக்குட்டி அழுகுதுன்னு வந்து நீ இங்க உட்காந்து நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறையே, உன்னை எல்லாம் எதால அடிக்கிறது? இந்திய நாட்டுக்கு துரோகம் செய்யற யாரா இருந்தாலும் மன்னிக்க முடியாது. தமிழ் பெண்கள், இந்து பெண்கள் வந்து வாயில செருப்ப கப்ப கொடுத்து அடிப்போம். நீ வாய் திறந்து பேசுன அப்படின்னு சொல்லி சொன்னா NIAவுக்கு பல ஊர்கள்ல இருந்து. வணக்கம் தோழர் சுந்தரவல்லி. ஏற்கனவே இந்த அம்மா வந்து இந்தியர்கள் கொல்லப்பட்டதுக்கு நிறைய பேசி இருக்குது, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இன்னைக்கு காலையில பேசியிருக்கு, 28/4/2025 அன்று இன்னைக்கு காலையில இந்த அம்மா பேசின விஷயம் பார்த்தீங்கன்னா, 28 இந்தியர்கள் கொன்னது வந்து அந்த அம்மாவுக்கு பெருசா படாம பாகிஸ்தானர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, அங்க இருக்கிறவங்க வந்து இங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, இங்கிருந்து அங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கு வந்து போக்குவரத்து வசதி இல்ல, தண்ணி நிறுத்தினா என்ன பண்றது, இந்த மாதிரி இந்த அம்மா இன்னைக்கு காலையில ஒரு புது வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்குது. ஏமா சுந்தரவல்லி, நீ என்னதான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க, உன்னுடைய எண்ணம் தான் என்ன? நீ வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுற அப்படின்னா நீ இங்க இருக்க கூடாது, நீ வந்து பாகிஸ்தானுக்கே போயிடணும், சரியா? 28 இந்தியர்கள் கொன்னதுக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் இன்னைக்கு அவங்களுடைய வேதனை எப்படி இருக்கு அப்படிங்கறது மத்திய அரசு உற்று நோக்கி அது வந்து மிகப்பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதலா அது வந்து சொல்லிட்டு அதுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு ஒரு சில நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நீ மத்திய அரசுல எத்தனையோ பேர் படிச்ச மேதைகள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாத்துக்கும் தெரியாத ஒரு விஷயம் உனக்கு தெரிஞ்ச மாதிரி நீ வந்து பேசி இருக்கிற. இன்னைக்கு என்னங்கிற, பாகிஸ்தான்ல இருந்து அந்த பக்கம் பார்டர்ல இருந்து ஒரு அம்மா பேசுது, கதறுது தன்னுடைய குழந்தைகளை பாக்கறதுக்கு இல்லாம அப்படின்னு சொல்லி சொல்ற. அந்த பக்கம் அந்த அம்மா பேசுறது வந்து ஹிந்தியில பேசுறாங்க. உனக்கு இங்க வந்து ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லி பனியன் போட்டுட்டு சுத்துன நீங்க இன்னைக்கு எப்படி உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சு அவங்க கதறது உனக்கு காதுல விழுந்துச்சு? அப்ப வந்து ஹிந்தி எல்லாம் உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் நீ தெரியாத மாதிரி நாடகம் ஆடிட்டு இருந்திருக்கிற. அப்போ பாகிஸ்தானர்கள் வந்து இன்னைக்கு கதறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த 28 குடும்பத்திலையும் ஒவ்வொருத்தரையும் இழந்து அவங்களுடைய இழப்பு எப்படி இருந்திருக்கும்? ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு இப்ப எடுத்துக்கிட்டேன்னா புது பெண், அந்த பெண் வந்து கல்யாணம் ஆகி ஒரு 16 நாளுக்குள்ளதான் இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குறதுக்காக ஹனிமூன் போயிருக்குது. அந்த இடத்துல வந்து தன்னுடைய கணவரை வந்து கொல்றாங்க, கொன்னு போடுறாங்க. என்னன்னு கொன்றுருக்குறாங்க? ஜட்டி அவுத்து பார்த்து நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு கொன்றிருக்கிறானுங்க. அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல.
ஒரு இந்திய பெண்ணு, நீ இந்துவை கூட விட்டுரு, உனக்கு ஏன்னா இந்துனா ஆகாது, உங்களுக்கெல்லாம் அலர்ஜி இந்துன்னா, இந்து கூட விட்டுரு ஓரமா. ஒரு இந்திய பெண், அந்த பெண்ணு கல்யாணமான 16 நாள்ல தன்னுடைய தாலியை இழந்திருக்குது. அதுக்கு நீ துடிக்க வேண்டாமா? நீ வந்து ஒரு இந்திய பெண்ணா, நீ இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் அதை விடு, இந்திய பெண்ணா நீ வந்து ஒரு பெண்ணுடைய சுமங்கலி அப்படிங்கிற அந்த ஒரு இது போய் தாலி அறுத்து அந்த அம்மா வந்து இன்னைக்கு தன்னுடைய வாழ்க்கையே எதிர்காலமே முடிஞ்சு போச்சு. இனி என்ன பண்ணுவோம் அப்படிங்கறது தெரியாம உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிற சமயத்துல நீ அந்த அம்மாவுக்கு ஆதரவா ஒரு வார்த்தை பதிவு பண்ணியிருந்தீன்னா உன்னைய நான் ஏத்துக்குவேன். அதை விட்டுட்டு பாகிஸ்தான்ல புள்ளை அழுகுது ஆட்டுக்குட்டி அழுகுதுன்னு வந்து நீ இங்க உட்காந்து நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறையே, உன்னையெல்லாம் எதால அடிக்கிறதுன்னு நான் தெரியாம தான் கேட்கறேன். உனக்கு அவ்வளவு தூரம் அக்கறை இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா நீ நேரா பாகிஸ்தான் கிளம்பிப்போ, அங்க போய் அவங்களுக்கு ஆதரவா அந்த பக்கம் இரு, இந்த பக்கம் வராத. இந்திய நாட்டுக்கு துரோகம் செய்யற யாரா இருந்தாலும் மன்னிக்க முடியாது. இந்திய நாட்டுக்கு துரோகம் செய்யறது எப்படி? தான் தாய்க்கு துரோகம் செய்யற மாதிரி, தாய் நாட்டுக்கு துரோகம் செய்யற மாதிரி. அப்படி இருக்கிற ஒரு விஷயத்துல நீ எப்படி வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு இந்தியாவுல உட்காந்துக்கிட்டு நீ வந்து ஒரு வீடியோ போடுவ? அது சும்மா இல்ல, ஒரு மருத்துவத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போடுற. ஆமா உண்மைதான், இத்தனை நாளா மருத்துவம் கொடுத்துக்கிட்டு தானே இருந்தாங்க மத்திய அரசு. நம்ம எதுவுமே அவங்கள வெளியே போன்னு சொல்ல கிடையாது இல்ல. நம்ம இலகிய மனதை கண்டுதானே அவனுங்க இன்னைக்கு தாக்குதல் நடத்திக்கிறானுங்க. ஏன் அதே மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாதா? தெரியும் இல்ல. எத்தனையோ பேர் வந்து நாடு விட்டு நாடு வந்து இந்தியாவுல சிறப்பான மருத்துவம் பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அங்க மருத்துவ வசதி இல்ல, ஆனா இந்தியாவுல அதுக்கு உண்டான மருத்துவ வசதி இருக்கங்காட்டி தான் இன்னைக்கு வந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இத்தனை நாள் அவங்கள வெளியே போன்னு சொல்லாத நம்மளுடைய இந்திய அரசு இன்னைக்கு வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னா காரணம் என்ன? 28 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்பாவி இந்துக்கள் 28 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இந்துக்கள்னு சொல்றதுக்கு உங்களுக்கெல்லாம் உன்ன மாதிரி இருக்கிற ஒரு சில ஊடகங்களுக்கு இந்துக்கள்னு சொல்றதுக்கு வாய் வலிச்சு நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? சுற்றுலா பயணிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இதே முஸ்லீமுக்கோ கிறிஸ்தவருக்கோ ஒரு அநீதி நடந்திருந்து ஒரு இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்திருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? கிறிஸ்தவர்களுக்கு நடந்துருச்சு, முஸ்லீமுக்கு நடந்துருச்சு அப்படின்னு நீங்க குறிப்பிட்டு பேசுவீங்க. ஆனா இந்துக்கள்னா மட்டும் உங்களுக்கு அவ்வளவு ஒரு இலக்காரமா போச்சு. அதே மாதிரி இன்னும் என்ன சொன்ன, நம்மளுக்கு ஒரு குழந்தை இருந்தா அந்த குழந்தைய இப்படி நம்ம போய் மருத்துவத்துக்கு அனுமதிக்கிறப்ப வெளியே போன்னு சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேக்குற நீ இவ்வளவு தூரம் வக்கனையா பேசுற நீ இதே மாதிரி யோசனை பண்ணி பாரு. ஒரு 28 இந்தியர்களை கொன்னாங்கல்ல, இதே மாதிரி நம்ம அவங்க சைடு பண்ணியிருந்தோம்னா இப்படிதான் பொறுமையா இருப்பாங்களான்னு நீ யோசிச்சு பாரு. உனக்கு அறிவு இருக்கும்னு நினைக்கிறேன். நீ இதுல வேற பேராசிரியர் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டத்தை வேற வாங்கி வச்சிருக்கிற, வெங்காய பட்டம். அந்த பட்டத்தை எல்லாம் கொண்டு குப்பையில வீசு.
ஒரு சக மனுஷியா தன்னுடைய இந்தியர்கள் கொல்லப்பட்டதுக்கு கூட இருந்து அவங்களுடைய துக்கத்தை நீ வந்து பகிர்ந்துக்கணும். அந்த மாதிரி இருந்திருந்தா மட்டும்தான் உனக்கெல்லாம் உணர்வுன்னு ஒண்ணு இருக்கும். நீ எல்லாம் உணர்வற்ற மிருகம், உனக்கெல்லாம் உணர்வுன்னா என்னன்னே தெரியாது. நீ வந்து இஸ்லாமியர்கிட்டையோ கிறிஸ்தவர்கள்கிட்டயோ வாங்கி திங்கிற கைக்கூலி. உனக்கு அவங்களுடைய எண்ணங்கள் மட்டும் அவங்களுடைய வழிகள் மட்டும்தான் உனக்கு புரியும். அதனால உன்னுடைய வழிகள் எல்லாமே வந்து காட்டணும் அப்படின்னு நீ முடிவு பண்ணுனீன்னா நேரா கிளம்பி போ, பாகிஸ்தானுக்கு போ. நான் அதே மாதிரி உன்னோட கூட்டாளிகளுக்கு எல்லாத்துக்குமே சொல்லிடு, ஈமுன்னா வந்து பாகிஸ்தானுக்கு தண்ணியை நிறுத்தக்கூடாது, வாயில நல்லா வந்துரும் சரியா, நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல. இவ்வளவு தூரம் விளக்கெண்ண இருக்கிறீங்கல்ல, 26 இந்தியர்கள் கொல்லப்பட்டாங்கல்ல, அப்ப எல்லாம் எங்க புடுங்கிட்டு போனீங்களா நீங்க? ஏன் அவங்க வீட்டுல எல்லாம் போய் பார்க்கலாம்ல, இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்கல்ல, எல்லா வீட்டுக்கும் போய் ஆதரவு தெரிவிச்சீங்களா? அதெல்லாம் எதுவும் பண்ணாம இன்னைக்கு வந்துட்டு பாகிஸ்தானுக்கு தண்ணி விடாதீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கிறீங்க. என்ன நியாயம் பேசிட்டு இருக்கிறீங்க? தண்ணி விடக்கூடாது, விடணும் அப்படிங்கிறது இந்தியர்களுடைய எங்களுடைய உரிமை. எதை கொடுத்தா எதை அடக்குனா எதை புடுங்குனா அவங்க திருந்துவாங்க, அவங்களுக்கு பதிலடி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். நாங்க பாத்துக்கிறோம் அதெல்லாம். நீங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவும் திராவிட கொத்தடிமைகளுக்கு ஆதரவா இருக்கிற நீங்கெல்லாம் வாய் திறக்க கூடாது. இனிமேல் நீங்கெல்லாம் வாய் திறக்கிற மாதிரி இருந்தா உடனடியா உங்க மேல எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்றோம். மத்திய அரசு உடனே இவங்க மேல எல்லாரும் மேலே கவனம் செலுத்தணும். உடனடியா எங்கெங்கேயோ நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்தியர்களுக்கு எதிராக பேசினா ராணுவத்துக்கு எதிராக பேசினா உடனடியா கைது நடவடிக்கை எடுக்கிறீங்க. தயவு செய்து மத்திய அரசு இங்க வந்து என்னைய அவங்க வந்து தமிழ்நாட்டுல கவனம் செலுத்துங்க. இந்த மாதிரி சுந்தரவல்லி மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, இவங்களை எல்லாம் புடிச்சு உள்ள வைக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. நன்றி.